மொத்தம் மூணு காலேஜோட நேம் லிஸ்ட் தான்ப்பா எங்களுக்கு வந்திருக்கு. வேற காலேஜ்ல இருந்து இருக்கிற ஸ்டாஃப் மெம்பர்ஸ் கொஞ்சம் இங்க நேம் லிஸ்ட் கொடுங்க. எந்த காலேஜஸ் எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும். வாலாஜால இருந்து வந்திருக்கிற நேம் லிஸ்ட் வந்திருக்குது. அதுக்கு அடுத்து பிஎட் காலேஜ்ல இருந்து வந்திருக்க நேம் லிஸ்ட் எங்ககிட்ட இருக்கு. டான் பாஸ்கோ காலேஜ்ல இருந்து வந்திருக்க நேம் லிஸ்ட் இருக்கு. இந்த மூணு காலேஜ் மட்டும் தான் எங்கள்கிட்ட நேம் லிஸ்ட் இருக்கு. அதர் காலேஜ் மெம்பர்ஸ் கொஞ்சம் இங்க கொண்டு வந்து கொடுத்துருங்கப்பா நேம் லிஸ்ட். எத்தனை காலேஜ் பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் எங்களுக்கு தேவைப்படுது. லிஸ்ட் எங்கிட்ட கொடுங்க, எங்கள்கிட்ட கொடுங்க. ஹார்ட் காப்பி வேணும் சார். எங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தாதான் எங்களுக்கு ஃபைல் பண்ண முடியும் சார். இப்ப கேக்குறாங்க, எப்படி வேணா கொடுக்கலாம் சார். சசி மேம், ஒரு ஏ ஃபோர் ஷீட் வாங்கி என்னென்ன காலேஜ் வந்திருக்குன்னு மட்டும் எழுதுங்க, நம்ம சொல்றதுக்கு வசதியா இருக்கும். ஆமா மேம். அம்மா, ஆங்காங்கு நிற்கும் மாணவிகள் தயவு செய்து இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது.
அம்மா, கல்லூரிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்லா கவனிங்க. இப்ப யாரும் பதிவு பண்ண வேணாம், அங்க அறைக்கெல்லாம் போக வேணாம், எல்லாருமே அரங்கத்துல இருங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து போன பிறகுதான் நாங்க சொல்லுவோம், அந்தந்த அறைக்கு நீங்க போய் பதிவு பண்ணிட்டு அந்த போட்டிகள்ல கலந்துக்கணும். அது வரைக்கும் எல்லாருமே அங்கங்க நிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவரும், நிகழ்ச்சி துவங்க இருக்குது. அங்கங்க நிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவரும் இங்க அரங்கத்துக்கு வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா, அந்த பின்னாடி ஏம்மா நிக்கிறீங்க? இங்க வாங்க, முன்னாடி வாங்க, எல்லாம் அரங்கத்துல வந்து உட்காருங்க. அங்க ஸ்டேஜுக்கு பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க, அங்க அங்க நிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாமே இங்க அரங்கத்துக்கு வந்து உட்காருங்க. தொடக்க விழா முடிந்த பின்னர் நாங்க சொல்லுவோம் எந்தெந்த அறைக்கு எங்கெங்க போனோம் அப்படி சொன்ன பிறகு நீங்க அதுக்கப்புறம் அங்க போய் போட்டிகள்ல கலந்து கொள்ளலாம். அது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய அத்தனை மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் எல்லோருமே அரங்கத்துல வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் சற்று நேரத்தில் நிகழ்ச்சி துவங்க இருக்கின்ற காரணத்தினால் அங்க நிற்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவரும் அரங்கத்தினுள் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா, ஆங்காங்கே நிற்கக்கூடிய மாணவ மாணவிகள் இங்கே வரணும். மாவட்ட ஆட்சியர் வந்து தொடங்கிட்டு போன பிறகுதான் அந்தந்த அறை சொல்லிடுவோம். அங்க போய் நீங்க வந்து போட்டிகள்ல கலந்து கொள்ளலாம். அது வரைக்கும் யாரும் அந்த அறைக்கு போக தேவையில்லை. ஆங்காங்கே நிற்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே அரங்கத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்டத்தின் ஆட்சித் தலைவர் அவர்கள் வருகை புரிகின்றார் சிறப்பு விருந்தினராக. அவர்களை தனபாக்கியம் கிருஷ்ணசாமி முதலியார் மகளிர் கல்லூரி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
தமிழ் வளர்ச்சித்துறை, உயர்கல்வித்துறை இணைந்து நடத்தும் திருக்குறள் வார விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஐயன் திருவள்ளுவன் திருவள்ளுவர் சிலை அமைத்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் திருக்குறள் வார விழாவாக கொண்டாடப்படும் என அறிவித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் வேலூர் மாவட்டத்தில் திருக்குறள் வார விழா இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நிகழ்ச்சியின் துவக்கமாக அன்னை தமிழுக்கு மணிமகுடமாய் தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலொடுத்த நிலமடந்த ஒழுகும் சீராரும் வதனமென திரள் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாளும் தர்க்க சிறு திரை முதலும் தரிசனமும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இந்த முற எத்திசையும் புகழ் முழுக்க இருந்த பெரும் தமிழனகே தமிழனகே உன் சீரிழமை சிரம் உயர்ந்து செயல் மலர்ந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றும் வண்ணமிகு நிகழ்வு. நம்முடைய ஆட்சியர் அவர்கள் குத்துவிளக்கினை ஏற்றி நிகழ்ச்சியினை மங்களகரமாக தொடங்கி வைக்கின்றார்கள். தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை இணைந்து வழங்குகின்ற கல்லூரி மாணாக்கர் நடைபெறுகின்ற திருக்குறள் சார்ந்த கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகளுக்கான திருக்குறள் வார விழா இனிதே குத்துவிளக்கு ஏற்றத்துடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருக்கு இருக்கு இருக்கு.
கல்லூரியின் சார்பில் செயலர் அவர்களை நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி அன்புடன் அழைக்கின்றோம். நமது இணை இயக்குனர் அவர்களை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
தொடர்ந்து ஆட்சியர் அவர்களுக்கு நூல் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள் நம்முடைய கல்லூரி கல்வி.